நீங்க யாரும் சொல்லாதீங்க. என்னால வாழ முடியும், நான் வாழ்ந்து காட்டுறேன், என் பிள்ளைங்களை என்கிட்டே இருக்கட்டும், என்கிட்ட இருந்து பிரிக்காதீங்க அப்படின்னு தான் நான் வந்து எல்லார்கிட்டயுமே சொல்லி என் பிள்ளைங்களை நான் வந்து வளர்த்தேன்.
நான் பார்த்துக்கிறேன். ஓகே, இப்போ என்ன வேலை பார்க்குறீங்கம்மா?
இப்போ டைலராக இருக்கேன். எக்ஸ்போர்ட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் என்னால் வெளியில ஓட முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஓடணுமோ அவ்வளோ ஓடி கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களை ஓரளவுக்கு காப்பாற்றிட்டேன்.
வீட்லயே டெய்லர் பண்றீங்க?
இப்போ வந்து நடக்க முடியல, சுத்தமாக என்னால் நடக்க முடியல. நான் செப்பல் போட்டு கிட்டத்தட்ட 15-20 வருஷம் ஆச்சு.
5 இயர்ஸ் ஆகுது. எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்னா எங்கள் அம்மா தான். எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும். அடுத்த ஜென்மம்னு ஒன்று எனக்கு இருக்கான்னு தெரியல. அடுத்த ஜென்மத்தில் இருந்தால் எங்கள் அம்மாவுக்கு செருப்பாக பொறப்பேன். இந்த காலத்துலேயும் நான் அவங்களுக்கு செருப்பாக இருந்து அவங்களை லாஸ்ட் வரைக்கும் நானும் எங்கள் அண்ணனும் தாங்கணும்னு ஆசைப்படுறேன் சார். ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் எங்கள் அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல அது கொடுக்கலாம் அப்படின்றத விட, ஏதோ கணவன் இறந்துட்டா அவ சுமங்கலி கிடையாது, அவ கணவனால் எதிர்க்கப்பட்டவன், கணவன் தாலி கட்டினானா அவளுக்கு ஒரு வேலின்றாங்க. ஆனால் அவ இறந்ததுக்கப்புறம் அந்த வேலியை எடுத்துடுறாங்க. அவள் அப்போ எப்படி சார் வாழ முடியும்? சின்ன வயசுல அவ்வளோ அழகாக எங்கள் அம்மா அலங்கரிச்சு அப்படி பார்த்தவங்க 25 வருஷமா ஒரு இந்த மெரூன் கலர் பெட்டு வைக்க அவங்க அழுவாங்க. ஒரு தலையில பூ வைக்க அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் சின்ன வயசுல. நானே வைக்கக்கூடாது, கேட்டால் உலகம் உன்னை தப்பா பேசும். நாங்கள் சொல்றோம் இந்த உலக.